வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் இஸ்மா. நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது Village Food Area. இன்னைக்கு நம்ம கிச்சனில் என்ன செய்ய போகிறோம்னா, ஹாஃப் கேஜி மட்டனை வச்சு அரை கிலோ சீரக சம்பா அரிசியில் சூப்பரான முறையில் மட்டன் தம் பிரியாணி செம்ம டேஸ்ட்டாக பண்ண போகிறோம், வீட்டில் இருக்க பொருளை வச்சு. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ண பாருங்கள்.
வாங்கி வீடியோக்குள்ள போலாம்.
இப்போ பாருங்கள் நண்பர்களே, அரை கிலோ மட்டனில் ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டும், கால் டேபிள் ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள், அரை உப்பும் போட்டு நல்லா அஞ்சு விசில் விட்டு எடுத்து வச்சிட்டோம். நம்ம வந்து அதிக குவான்டிட்டி செஞ்சோம்னா நம்ம வந்து மசாலாலேயே கறியை போட்டு வேக வைக்கலாம். நம்ம அளவு கம்மியாக செய்கிறனால இந்த மாதிரி செஞ்சுருக்கு.
பாருங்கள் நண்பர்களே, முதல்ல அடுப்பில் சட்டியை வச்சு நம்ம வந்து கடலெண்ணெய் ஊற்றிருக்கோம். ஹீட் ஆன உடனே அது கூடவே வந்து பட்டை ஏலக்காய் நம்ம உள்ளார போட்டுக்கலாம். அது கூட வந்து பிரியாணி இலையும் போட்டுக்கலாம். அது கூடவே வந்து நம்ம எண்ணெயிலேயே வந்து பல்லாரி வெங்காயம் ஒரு ரெண்டு வெங்காயம் போட்டு வதக்கிக்கலாம். அது கூடவே வந்து ஒரு நாலு நாலு பச்சை மிளகா உள்ளார போட்டுடலாம். வெங்காயமும் பச்சை மிளகா நல்லா வதங்கணும். வெங்காயம் வந்து ஓரளவுக்கு நல்லா ப்ரௌனிஷாக வரணும். ப்ரௌன் கலரில் வந்தால் தான் வந்து பிரியாணி கட்டு போகாமல் இருக்கும். அதனால் வந்து நல்லா ப்ரௌன் கலர் வர வரைக்கும் நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வதங்கின பின்னாடி அது கூடவே வந்து இஞ்சி பூண்டு நம்ம உள்ளார போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு போட்டு நல்லா கிளறி விட்டுடலாம். அது கூடவே மல்லி புதினா ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்கலாம். இப்போ இந்த எண்ணெயிலேயே வந்து மிளகாத்தூள் நம்ம போட்டுக்கலாம், ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன். ஏன் நம்ம எண்ணெயில் போடுறோம்னா நம்ம வந்து ஃபுட் கலரோ எதுவுமே ஜாயின் பண்ணுறது கிடையாது. அதனால பிரியாணிக்கு கலர் வந்து இதுலேயே எண்ணெயில் போடுறதுனால ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். அதனால் மிளகாத்தூள் மட்டும் நம்ம முன்னாடி போட்டுக்கலாம் இந்த எண்ணெயிலேயே. அதுக்கப்புறம் மிளகாத்தூள் போட்ட பின்னாடி ஒரு மூணு சைஸ் தக்காளி அப்படியே நம்ம உள்ளார போட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் ஒன்று கொஞ்சம் வந்து கரம் மசாலா போட்டுக்கலாம். டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள் போட்டுக்கலாம். இப்போ மசாலா எல்லாம் போட்டாச்சு. இப்போ நல்லா கிளறி விட்டுறலாம்.
மசாலாலாம் உள்ளே போட்டு முடிச்சாச்சு. நம்ம வந்து ரெண்டு நிமிஷம் வெயிட் பண்ணலாம். அந்த பச்சை மசாலா வாசனை போகும். எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வர வரைக்கும் ஒரு ரெண்டு நிமிஷம் வெயிட் பண்ணலாம்.
இப்போ பாருங்கள் நண்பர்களே, நல்லா சூப்பராக எண்ணெய்லாம் தெரிஞ்சு மசாலா பச்சை வாசனைலாம் போயிடுச்சு. இப்போ இந்த டயத்தில் வந்து நம்ம புளிப்புக்கு லைட்டாக தயிர் சேர்த்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் நம்ம குக்கரில் நல்லா வேக வச்சுருந்த அந்த மட்டனை வந்து அப்படியே நம்ம உள்ளார போட்டுடலாம். அந்த ஹாஃப் கேஜியும் உள்ளார போட்டு நல்லா மசாலாவோட பிரட்டி விடலாம். இது அப்படியே உப்பு காரம் பிடிக்கிறதுக்காக வந்து அப்படியே ஒரு லோ ஃப்ளேம்லேயே ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே விடலாம். இப்போ பாருங்கள், நல்லா வந்து கறியில் வந்து உப்பு காரம் எல்லாம் நல்லா இறங்கி இருக்கும். நல்லா அஞ்சு நிமிஷமாக நல்லா லோ ஃப்ளேமில் இருந்துச்சு. இப்போ வந்து நம்மளுக்கு அளவு தண்ணி வச்சிடலாம். குக்கரில் வச்சுருந்த நம்ம அந்த கறி வேக வச்ச தண்ணியும் சேர்த்து நம்ம அளவு தண்ணி வச்சுட்டோம். ஒன்றுக்கு ரெண்டு, ஒரு கிளாஸ் அரிசினா ரெண்டு கிளாஸ் தண்ணி, அதுக்கு ஈக்குவல் பண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வந்து குளத்தண்ணி குதிக்குது. இப்போ வந்து நம்ம இந்த டயத்தில் வந்து அரிசியை அப்படியே நம்ம உள்ளே போட்டுடலாம். இப்போ பாருங்கள் நண்பர்களே, இப்போ நல்லா வந்து நம்ம அரிசியை உள்ளே போட்டாச்சு. இப்போ இந்த டயத்தில் வந்து நம்ம உப்பு செக் பண்ணணும். செக் பண்ணுறது வந்து மேலால் அந்த ஆயில் இதெல்லாமே இருக்குது, அதை அப்படியே ஓரம் கட்டி விடணும். இப்படி தட்டி விட்டு அந்த உள்ளே இருக்க தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, அதை எடுத்து நம்ம வந்து செக் பண்ணணும். ஏன்னா ஆயிலை செக் பண்ணோம்னா நம்மளுக்கு அந்த அளவுக்கு கிளியராக தெரியாது. இப்போ நம்மளுக்கு வந்து உப்பு வந்து எப்படி இருக்கணும்னா தொண்டைக்கு லைட்டாக உரைக்கணும், உப்பு அதிகமாக இருக்கிற மாதிரி தெரியணும். காரணம் வந்து நம்ம அரிசி உள்ளே கொட்டி இருக்கனால வந்து அரிசிக்கு வந்து தேவைப்படும் உப்பு. எப்பயுமே வந்து அரிசி கொட்டின பின்னாடி தான் நம்ம உப்பை செக் பண்ணணும். அரிசிக்கு முன்னாடி நம்ம வந்து உப்பை போட்டோம்னா செக் பண்ணோம்னா அப்போ அரிசிக்கு பத்தாமல் போயிடும். ஸோ இப்போ வந்து நம்மளுக்கு உப்பு கொஞ்சம் பத்தாமல் இருக்குது. ஸோ அதனால் போட்டு நல்லா கிளறிக்கலாம். இப்போ நம்ம உப்பு போட்ட பின்னாடி அப்படியே லைட்டாக கிளறி விட்டுக்கலாம். ஏன்னா ஒரே இடத்துல உப்பு இருந்துடும். இப்போ வந்து நம்ம அந்த தண்ணியை அதே மாதிரி மறுபடியும் டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். டேஸ்ட் பண்ணதில் உப்பு புளிப்பு தேவையானது எல்லாம் செம பர்ஃபெக்டாக இருக்குது. தட்டை போட்டு நம்ம மூடிடலாம்.
இப்போ பாருங்கள் நண்பர்களே, நல்லா வெந்து நல்லா சூப்பராக நல்லா வந்திருக்கு. இப்போ வந்து நம்ம இந்த டயத்தில் வந்து நெய் ஊற்றிக்கலாம். லைட்டாக ஒரு கலர் கலரிடலாம். இப்போ பாருங்கள், உண்மையிலேயே வாசனையே வேறு லெவலில் இருக்குது. இப்போ நம்ம இந்த ஸ்டேஜில் வந்து அப்படியே நம்ம தம் போட்டுடலாம். இப்போ வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கலாம். நல்லா நம்ம தட்டை வச்சு மூடி நல்லா ஒரு வெயிட்டான பாத்திரம் வந்து மேலே வச்சிடலாம். லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு இருபது நிமிஷம் நல்லா தம் ஆட்டும். அதுக்கப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ நண்பர்களே, நல்லா இருபது நிமிஷம் நல்லா லோ ஃப்ளேம்லேயே இருந்துருச்சு. இப்போ நம்ம வந்து தம் எடுத்துடலாம். திறந்ததுலே வாசனை வேறு லெவலில் இருக்குங்க. திறந்த உடனே வாசனை செம்மையாக இருக்குது. டா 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 டா. ஸோ அவ்வளோதான் நண்பர்களே, சூப்பரான முறையில் நம்ம ஆஃப் கேஜி சீரக சம்பா மட்டன் தம் பிரியாணி நம்ம பண்ணி முடிச்சிட்டோம். நம்ம Subscriber விஸ்வா ப்ரோ கேட்டதுக்கு இதே மாதிரி நீங்களும் ஏதாவது டிஃப்ரெண்ட்டான டிஷ் வேணும்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். முக்கியமானது நம்ம வில்லேஜ் ஃபுட் ஏரியாவை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்தாதீங்க. நெக்ஸ்ட்டு ஒரு சூப்பரான வீடியோவில் நான் வந்து உங்களை சந்திக்கிறேன். நம்மளுடைய Subscriber விஸ்வா ப்ரோ வந்து அளவுகளோடு சொல்லி காட்டுங்க, நான் வீட்டில் ட்ரை பண்ணுறேன்னு சொல்லியிருந்தீங்க கமெண்டில். ஸோ வந்து நான் கரெக்டாக அளவுகளோடு சொல்லியிருக்கேன். நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.